செய்வினை ஏவல் எப்படி அமுக்கும்? அது என்னங்க அமுக்கும்னா என்னன்னா, ஒருத்தவங்களை எப்படி முடக்கும், அவங்கள முடக்குனதுலேருந்து அந்த தெய்வம் எப்படி காக்கும் அப்படிங்கிற ஒரு சில உண்மை நிகழ்வுகள். இது சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, செய்வினை ஏவல்ங்கிறது எந்த அளவுக்கு உண்மையா ஒரு சில பேருக்கு நடந்திருக்கு, அதை எப்படி நம்ம குலசாமி காத்து கொடுத்துருக்குங்கிறதுக்கு ஒரு உண்மையான சான்று. ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து இந்த இந்த லாரி ஓட்டுவாங்க பார்த்தீங்களா? லாரினா வெளி மாநிலங்களுக்கு ஒரு 5 நாள், 7 நாள், 10 நாள், 15 நாள், 30 நாள் வரைக்கும் வெளி மாநிலங்களுக்கு குடும்பத்தை விட்டுட்டு லாரி ஓட்டிட்டு அதுலேருந்து வர்ற வருமானத்தை அந்த சரக்கு லாரியை கொண்டுட்டு போயிட்டு வருவாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப இரவும் பகலுமா வண்டி ஓட்டுறதுனால ரொம்ப அவருக்கு உடல் அசதி, கை கால் குடைச்சல், ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி அவரால் முடியல, வண்டி ஓட்ட முடியல. அப்போ போகும்போது ஒரு இடத்துல அவருக்கு எந்த இடம் என்னன்னு தெரியல. அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கே கீழே இறங்கி துண்டை விரித்து அங்கே படுத்திருக்காரு. படுத்தது அந்த இடத்துல அவருக்கு அந்த இடத்துல அங்கே ஒரு பிரச்சனை வருது. எப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, அவரை வந்து ஒரு சில தீய சக்திகள் போட்டு அவரை அமுக்கு. எப்படின்னா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என் மேலே ஒரு 10 பேர் 15 பேர் மேலே முது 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 முதுன்னு விழுந்து அமுக்கி கையை பிடிச்சி காலை பிடிச்சி வாயை பேச விடாம அப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவர் உணர்றாரு. அவரால் பேச முடியல, வாய் திறந்து சொல்ல முடியல. அப்போ வந்து நகல முடியல, எந்திரிக்க முடியல. அவருக்கு ஏதோ நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இந்த மூணு நாளாக நமக்கு வந்து உடம்புல ஏதோ ஒரு மாற்றங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, ஐயோ நம்ம வந்து நம்ம இதுலேருந்து மீள மாட்டோமோ அப்படின்னு என்ன பண்ணுறாரு, மனசுக்குள்ள அந்த குலதெய்வத்தை நினைக்கிறார். குலதெய்வத்தை நினைச்ச உடனே அந்த அம்மாவோட குலதெய்வம் எப்படி அப்படின்னா, நல்லா ஒரு கண்டாங்கி சேலையை கட்டி நல்லா ஒரு கோண கொண்டையை போட்டுக்கிட்டு நெத்தி நிறையா அப்படியே குங்குமம் வச்சுட்டு வாயில வெத்தலையை போட்டுட்டு கையில தன்னுடைய இடது கையில ஒரு கூடையை வச்சுக்கிட்டு அங்கிருந்து வேகமா கோபத்துல ஆக்ரோஷமா வருது. இவருக்கு தெரியுது, அந்த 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 அம்மா வர்றது இவருக்கு தெரியுது, தூரத்துல இருந்து வர்றது தெரியுது. ஏன் அப்படின்னா இவர் ரொம்ப தூரமா இருக்கார்ல, அங்கிருந்து தூரத்துல இருந்து அந்த அம்மா வேகமா ஆக்ரோஷத்துல வருது. அந்த அம்மா வர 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 அவரை பிடிச்சி இருந்த அந்த அந்த பேய், அந்த பிசாசு, இது போன்ற அந்த ஒரு சில கெட்ட சக்திகள், தீய சக்திகள் என்ன பண்ணுது, ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா அவரை விட்டு விலகுது, அடிச்சு பறக்குது. பறந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர் அவரை பிடிச்சி அமுக்குனது. அந்த 20 பேர் ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா விட்டு விட்டு விலக விலக அவரோட கை அசைக்க முடியுது, கால் அசைக்க முடியுது, வாய் திறக்க முடியுது, பேச முடியுது. கடைசியில் அந்த அம்மா பக்கத்தில் வந்த உடனே ஒரு அபயத்தை போடுது. ஏய் இந்திரா அப்படிங்கிற மாதிரி ஒரு அபயத்தை போடுது. அபயத்தை போட்ட உடனே அவங்களுக்குள்ள மிஞ்சி இருந்ததை கூட அவரை விட்டு விலகி ஒன்று வாய்க்குள்ள தொண்டைக்குள்ள இருந்து கூட ஒன்று வெளியே வருது. வெளியே வந்து உடனே அவர் எந்திரிச்சு முழிச்சு பார்க்குறாரு.
அவருக்கு ஒரு மாதிரி உடம்பு சிவு சிவுன்னு வேர்த்துருச்சு. ஐயோ நமக்கு என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ஒரே ஒரே குழப்பம். அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த குலதெய்வத்தை நினச்சிட்டு சரி நம்ம வீட்டுக்கு போவோம்னு வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுட்டு வந்து அவர் ஐயாட்ட, அவருடைய அவங்க அப்பாட்ட இது மாதிரி நடந்த விஷயத்த சொல்கிறார். சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, அது நம்ம சாமிப்பா, அது நம்ம சாமி, நம்ம சாமியோட அந்த ஆயுதம் கூட வச்சுருக்கோம், வலது கையில் கூட வச்சுருக்கோம், அதே சமயம் குழந்தைய வச்சுருக்கோம். அந்த கூடையை வச்சு நம்ம சாமி உன்னை நீ இருக்கிற இடத்துல ஏதோ உன்னை வந்து ஒரு ஏவல் சூடி நிற்கிது, அதை வந்து உன்னைய காத்து நிற்க நம்ம சாமி பெண் தெய்வம் வந்து உன்னைய காப்பாற்றிட்டாடா, கவலைப்படாத, நம்ம சாமி இருக்கு, இனி நீ எங்கே போனாலும் கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுக்க, நம்ம சாமியை நினச்சிக்க அப்படின்னு அவங்க அப்பா அந்த பெரியவர் அவருக்கு சொல்கிறாரு. உடனே அவர் சந்தோஷப்பட்டு என் சாமி என்னை காத்துருச்சு அப்படின்னு சந்தோஷமா எப்போ போனாலும் குலசாமி கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு விபூதியை ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அது போன்ற தொலைவில் அந்த வாகனங்கள் ஓட்ட அவர் போகிறார். இது ஒன்று. இன்னொன்று, இது இப்போ சொன்னது ஏவல், அது எப்படி அமுக்குச்சு அப்படிங்கிறது. செய்வினை. அந்த செய்வினை அப்படின்னா ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் குலதெய்வம் தான் எல்லாம் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு அங்கே ஒரு சில என்ன சொல்றதுன்னா இது மாதிரி பொண்ணு எடுப்பாங்க, புதுசாக திருமணம் நடக்கும்போது அந்த இடத்துல ஒரு சில குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ அந்த குடும்பத்தில் இருக்க ஒரு சாமியாடிக்கு ஏதோ 3 பொருள் உன் வீட்டில் இருக்குது அப்படின்னு அந்த தெய்வம் அந்த அம்மாவுக்கு கண்ணில் காட்டி கொடுக்குது. அப்போ அந்த அம்மா சாமியை சுமக்கிறதுனால ஏதோ ஒரு செய்வினை பொருள் நிற்கிது, அது வசியத்துக்கு வந்திருக்கோ, அல்லது முடக்க வந்திருக்கோ, இல்லது இங்கே இருக்கிற செல்வாக்கியத்தை குறைக்க வந்திருக்கோ, இல்லை வந்து வசப்படுத்த வந்திருக்கோ, என்ன எதுவாக இருந்தாலும் என் குலசாமி நினச்சி நான் அதை சரி பண்ண முடியும்னு அந்த அம்மா ஒரு 7 நாள் விரதம் எடுக்கிறாங்க. அந்த 7 நாள் விரதம் பிடிச்சோன்னே அந்த செய்வினை பொருள் 2 பொருள் அவங்களுக்கு கண்ணில் காட்டுது. அதை உடனே எடுத்து அவன் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு சில அந்த மிளகாய் அந்த உப்பை வச்சு அதை சுற்றி எடுத்துட்டு, எலுமிச்சை பழத்தை சுற்றி எடுத்துட்டு கடைசியில் கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொருளை எடுத்து போய் ஆற்றுல எறிகிறாங்க. இது 2 பொருள் கிடைச்சிருச்சு, 3வது பொருள் கிடைக்கல. அவங்களும் தேடி தேடி பார்க்குறாங்க, குலசாமியும் வருந்துறாங்க, அந்த 3வது பொருளும் கிடைக்கல. ஆனால் இருந்தாலும் ஒரு சின்ன அந்த சண்டை சச்சரவு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த பெண்மணி வந்து நிறை மாதமாக இருக்காங்க. நிறை மாதமாக இருந்த பெண்மணிக்கு அந்த இடத்துல குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து வீட்டுக்கு திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும்போது அந்த குழந்தை அந்த பெற அவங்களுடைய குலதெய்வத்தோட பார்வை எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த குழந்தை வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த 3வது பொருள் அவங்க கண்ணில் படுது. ஏன் அந்த குழந்தையா அந்த தெய்வமே அந்த இடத்துல நான் வந்து இதை ஏன் அப்படின்னா ஒரு சில பொருட்களை எடுக்க முடியும், இன்னொரு பொருட்களை எடுக்க முடியாது. நம்ம கண்ணை கட்டிட்டும் நமக்கு அந்த சிந்தனையை கொடுக்காது, நம்ம பார்க்குற பார்வையே வேற மாதிரி காட்டிடும் அந்த பொருள். அப்போ அந்த தெய்வம் அந்த குழந்தை வடிவில் உள்ள வந்த உடனே அந்த 3வது பொருள் கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே அந்த சாங்கியத்தை செஞ்சு உடனே அவங்க அந்த பொருளை எடுத்து ஆற்றுல எறிகிறாங்க. அதாவதுங்க இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, செய்வினை ஏவல் எப்படி அமுக்கும் எப்படி முடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு சில உண்மை நிகழ்வுகள். இதே மாதிரி எல்லாத்துக்கும் நடக்கும். ஆனா இந்த ரெண்டுக்குமே இந்த இடத்துல காரணமா இருந்து அவங்க 4 பேரை தேடி போகல.
4 பேர் சொல்றத காதுல கேட்கறத அவங்க எதையுமே செய்யல. அவங்க வச்சது என்ன, என் குலசாமி எனக்கு இருக்கு, மலை போல இருக்கு, என் சாமி என்னைய காத்து நிற்கும்னு அந்த ஒருத்தர் அந்த ஏவல் அமுக்கும் போது கூட அவரால் அந்த நிலையிலையும் தான் குலதெய்வத்தை நினைச்ச கணம் அந்த அம்மா வேகமா வந்துச்சு பாருங்க. அந்த கூடையை தூக்கிக்கிட்டு அந்த தாய் ஆயுதத்தோட வந்தா விட்டு விலகிச்சு பாருங்க. பக்கத்துல வந்து நீ உள்ள போய் உயிருக்கு கூட, அதாவது என்ன சொல்றதுன்னா தன்னுடைய இருதயத்தை பாதிப்படைய சென்ற அந்த அதை கூட வாயிலிருந்து ஒண்ணு வெளியே வந்துச்சு பாருங்க. குலசாமியால மட்டுமே இதை சரி பண்ண முடியுங்கிறதுக்கு இது உண்மை சான்று. அதே மாதிரி அந்த செய்வினை பொருள் வந்த கணத்துல இருந்து வீட்டுல எண்ணற்ற பிரச்சனை, எண்ணற்ற பிரச்சனை, பெத்த தாய்க்கும் தந்தைக்கும் கட்டிய மனைவிக்கும் குடும்பத்துல இருக்கிற செல்வாக்கியத்துக்கு எல்லாத்துக்கும் அந்த பிரச்சனை. ஒரு ஒரு பொருளா எடுக்க எடுக்க ஒண்ணுக்கு 3 பொருள் நிக்குதுன்னா 3வது பொருளும் கண்ணுக்கு தெரியல. அதை கண்ணுக்கு தெரிய வைக்கிறதுக்கு அந்த சாமி, அதாவதுங்க குழந்தையும் தெய்வமும் பச்சை குழந்தைய குழந்தைக்கு சம, குலதெய்வத்துக்கு சமம்பாங்க. ஏன் இது போன்ற அந்த குழந்தை வரும்போது நம்மளுடைய தெய்வத்தோட உருவத்துல நம்ம எல்லைக்கு வந்து இது போன்ற விஷயங்களை கண்ணில் காட்டி கொடுத்துரும். யாருக்கு? தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு. அதனால சொல்றேன், எப்பயுமே குலசாமி தாங்க நமக்கு மருந்து. அதை மட்டும் நீங்க எதுக்கு நாம வருஷம் வருஷம் நமக்கு போறோம், நம்மளை சாமியை போய் பார்க்க போறோம் அப்படின்னா நம்மளை நாம காக்கத்தான் நம்ம போய் நம்ம சாமியை வணங்குறோம். நம்ம எல்லா விஷயத்திலையும் எல்லா விஷயத்துக்கும் மருந்து, எல்லாத்துக்கும் மருந்து கையில இருக்கிறது குலசாமி. யாருக்கு? வணங்குற குலதெய்வத்தை மதிக்கிறவங்களுக்கு. குலதெய்வ எல்லையில பிரச்சனைகளையும் காரணங்களையும் உருவாக்கி அங்க மன குழப்பத்தை உண்டு பண்றவங்களுக்கு இல்ல. தெய்வத்தை எந்த ஒரு எண்ணம் இல்லாம, ஆசை பேராசை இல்லாம, எதுவுமே வேணாம்னு சாமியை கண்ணறக்க பார்த்துட்டு வர்றாங்கல்ல, அவங்களெல்லாம் கூட நின்று காத்து வரும். அப்பேற்பட்ட குலதெய்வத்தை தான் நம்ம நாளும் வணங்கணும். இது போன்ற செய் வினையா, ஏவலா, பில்லியா, சூனியமா, இது போன்று எத்தனை தீ வினைகள் இருந்தாலும் அத்தனையிலிருந்து நம்மளை கட்டி காத்து, அத்தனைக்கும் யமனா இருந்து நம்மளை காத்து வர்ற குலதெய்வத்திற்காக நான் அறிந்த ஒரு சில உண்மை பதிவுகளை, இது போன்ற இந்த பில்லி ஏவல் சூனியம்னா அதெல்லாம் பார்த்து அச்சப்படவே கூடாது. சாமி மலை போல இருக்க, இது என்னங்க வீட்டுக்கு உள்ள இருக்கிறதவே சாமிக்கு ஒரு பார்வை இருந்துச்சுன்னா நம்ம கையாலேயே அதை புடுங்கி எறிகிற வல்லமைய சக்தியை நம்ம சாமி நமக்கு கொடுத்துருங்க. அந்த ஒரு நம்பிக்கையோட அந்த நேர்மையோட நம்ம தெய்வத்தை நம்ம வழிபடணும். நாம சாமி பேசலையே, நம்ம சாமி நம்மளை காக்கலையே, நம்ம சாமி நமக்கு இது காட்டி கொடுக்கலையேன்னு வருத்தப்படக்கூடாது. அப்படியே இல்லையா, தெய்வத்தை நினைச்சு ஒரு 7 நாள் கடுமையான விரதம் பிடிங்க. அந்த 7 நாள்ல உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கும். அதனால இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.